Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிசயமான ஒரு வீடியோ காட்சி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வைரலானதை பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான மாதங்க. மற்ற தமிழ் மாதங்களை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் ஒன்பதாவதாக வந்தாலும் ரொம்ப சிறப்பான மாதமாக குறிப்பிடப்படுது. காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே விசேஷ நாட்கள் என்பதுதான். மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் நல்ல காரியங்கள் எதுவும் செய்யப்படுறதில்ல. அதுக்காக இது நல்ல மாதம் கிடையாது என்று அர்த்தம் கிடையாது. இந்த மாதம் தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அப்ப தெய்வ வழிபாடுகள் மட்டும் செய்யறதுக்கு உகந்த ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல ரெண்டு பிரிவினர்களுக்குமே பயங்கரமான விசேஷ நாட்கள் வரும். ஸோ பெருமாள் கும்பிட்றவங்களுக்கும் சரி, சிவனை கும்பிட்றவங்களுக்கும் சரி, இந்த மார்கழி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். காரணம் என்னன்னா, இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசியும் வரும், மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ர தரிசனமும் வரும். இது ரெண்டும் வரக்கூடிய இந்த இதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுக்கும் பெருமாளுக்கும் ஈக்குவலாக உகந்ததாக குறிப்பிடப்படும். இந்த மாதத்துல ஆருத்ர தரிசனமானது புதன்கிழமை வந்தது. அந்த ஆருத்ர தரிசனத்தை முன்னிட்டு எல்லா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யப்பட்டது. அதுல சிவனுடைய முதல் கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய உத்திரகோச மங்கையில இருக்கக்கூடிய மரகத நடராஜருக்கு நடந்த சிறப்பு அபிஷேக ஆராதனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இன்ட்ரோலே கொஞ்சம் வந்து பார்த்தோம். ஸோ மீத இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் ஃபுல்லாக நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மரகத நடராஜருடைய சிறப்பு ரொம்ப சிறப்பானது. அந்த சிறப்பு மட்டும் இல்லாமல் அங்கு நடக்கக்கூடிய அந்த ஆருத்ர தரிசனத்தை பார்க்கறது நாம் செய்த பாக்கியம் என்று தான் நம்ம ஏற்றுக்கணும். ஸோ அந்த பாக்கியத்தை இப்போ நீங்கள் இந்த வீடியோ மூலிமா பார்த்து புண்ணியத்தையும் வந்து பெற்றுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி ஸோ உத்திரகோச மங்கையில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு ஆணி திருமஞ்சனம், சாரி ஆருத்ர தரிசனம் என்று அழைக்கப்படக்கூடிய நாளன்னைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது, சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது உத்திரகோசமங்கையில் இருக்கக்கூடிய மரகத நடராஜரை நேரில் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த கோவிலுக்கு மட்டும் பயங்கரமான சிறப்பு இருக்குன்னா அதற்கு காரணம் மரகத நடராஜர் சிலை தான். ஸோ எங்குமே இல்லாத சிலை இந்த நடராஜர் சிலைக்கு இருக்கு. அதுதான் மரகத கல்லால் செய்யப்பட்ட நடராஜர் சிலை. இந்த சிலையுடைய வருஷம் முந்நூற்றி இருபத்தைந்து நாளுமே சந்தன காப்பு இருக்கும். இந்த ஒரு நாளில் மட்டும்தான் சந்தன காப்பு கலைக்கப்பட்டு மரகத நடராஜரை நம்ம வெறும் கண்களால் பார்க்க முடியும். அதுவும் அபிஷேகம்லாம் இன்றைய ஒரு நாள் மட்டும்தான் செய்யப்படும். அப்பேற்பட்ட மரகத நடராஜரை நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தது நாம் செய்த ஒரு புண்ணியம் என்று தான் நாம் ஒத்துக்கணும். ஸோ இந்த கோவில் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க அத்தனை பேருமே இந்த கோவில் பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த கோவில் பற்றிய ஒரு சில தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த கோவில் பற்றிய தாள்களை தெரிஞ்சுக்குங்க. உலகிலேயே முதல்ல தோன்றிய கோவில் என்று பார்க்கும்போது இந்த உத்திரகோசமங்கை கோவில் என்று தான் குறிப்பிடப்படுது. மேலும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இந்த கோவில். உலகிலேயே முதல்ல தோன்றிய கோவில் என்பது எதன் மூலியமா தெரிய வருது அப்படின்னு கேட்குறீங்களா? ராமநாதபுரத்துல தாங்க தெரிய வருது. ராமநாதபுரத்துல சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய புனித தலங்கள்ல ஒன்று தான் இப்போ நீங்க இந்த வீடியோவில் பார்த்த உத்திரகோசமங்கை கோவில். உலகிலேயே முதல் தோன்றிய கோவில் எது தெரியுமா என்று கேட்டால் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டை பார்த்தா தெரியும் இந்த கோவில் தான் முதன்மையான கோவில் என்று. மேலும் உலகிலேயே முதன் சிவன் கோவில் என்றும் இந்த கோவிலானது நம்பப்படுகிறது. ஆதி காலத்துல, அதுவும் நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்துல இருந்தே சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே எங்கு கிரகங்களாக அமைந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை நம்மளால அறியவும் முடியும், உணரவும் முடியும். உலகில் உள்ள எந்த நாட்டிற்கும் இல்லாத சிறப்பு நமது பாரத தேசத்திற்கு உண்டு. அதே போல் இந்தியாவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புண்ணிய பூமி, புனித பூமி, ஞான பூமி என்றெல்லாம் அழைப்பாங்க. காரணம், நம்ம நாட்டில் பல்வேறு புண்ணிய சோஸ்திரங்களும் தீர்த்தங்களும் மூர்த்திகளும் இருப்பது தான். அதே போல் ஆதிசங்கரர், ராமானுஜர், சாய்பாபா, ரமண மகரிஷி போன்ற மகான்கள் அவதரித்த இந்த ஒரு பூமி இதுதான். அதனாலவே இந்த பூமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதமான பூமி என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் தமிழகத்தில் சிறப்பு பெற்ற பல ஸ்தலங்கள் இருக்கிறது. அவற்றில் ஒன்று தான் இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய உத்திரகோசமங்கை என்ற திருத்தலமோ. ராமாயண காலத்திற்கு முன்பு இருந்தே இந்த கோவில் சிறப்பு பெற்று விளங்கியதாக கல்வெட்டுக்கள் மூலம் அறியப்படுகிறது. ராவணனும் அவர் மனைவியான மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற தலம் இது என்று கூட கூறப்படுகிறது. ராவணனுக்கு திருமணம் தாமதமாகிக் கொண்டே சென்றபோது அவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு திருமண பேறு பெற்றதாக வரலாற்று தாள்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. அதே போல் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் முடிந்ததுக்கு பின்னாடி குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும் இங்கு வந்து தான் புத்திர பாக்கியம் கிடைத்ததாகவும் சொல்லப்படுது. அப்போது ராவணனுடைய வழிகாட்டுதலின்படி மண்டோதரி இத்தலை இறைவனையும் இறைவனையும் வழிபட்டு புத்திர பேறு அடைந்தார் என்று தல புராணங்கள் கூறப்படுது. அதே போல பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றிய ஆலயம் இந்த ஆலயம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற சொல்மொழியின் மூலமாக நம்மளால அறிய முடிகிறது.
அதே போல உத்திரகோசமங்கை என்று தற்காலத்தில் அறியப்பட்டாலும் இத்தலத்துடைய முழு பெயர் திரு உத்திரகோசமங்கை என்பதே ஆகும். திரு என்றால் அழகு மற்றும் சிறந்த என்று பொருள். உத்திரம் என்பதற்கு ரகசியம் என்றும் கோசம் என்பதற்கும் செல்லுதல் என்று பொருள்படும். மங்கை என்பது அம்பாளை குறிக்கும். அம்பாளுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திர விளக்கத்தை இறைவன் விளக்கக்கூடிய இடம் என்பதே இதற்கு சரியான பொருளாகும். அம்பாளுக்கு மட்டுமின்றி மாணிக்கவாசகர் அடங்கிய ஐவருக்குமே பிரணவ பொருளை இங்கு இறைவன் உபதேசித்துள்ளார் என்பது மிக அதிசயமான ஒன்றாகவே குறிப்பிடப்படுது. அதே போல இந்த ஆலயத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய இறைவன் மங்களநாதர் என்றும் இறைவி மங்களநாயகி என்றும் அழைக்கப்படுறாங்க. எல்லா தலங்கள்லையுமே இறைவனும் இறைவியும் சமரத இருப்பார்கள். இங்கு இருவருக்குமே தனித்தனி சன்னதியும் தனித்தனி விமானமும் ராஜகோபுரமும் அமைந்திருக்கு. மங்களநாதர் என்ற திருப்பெயரானது இறைவன் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பெயர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ராவணனுக்கு மங்களநான் அணிவிக்கக்கூடிய பாக்கியத்தை இத்தலத்திலிருந்து அருள்பாலித்தமையால் இறைவன் இங்கு மங்களநாதர் ஆனார் என்பது ஒரு வரலாறு. அதே போல மண்டோதரி புத்திர பெரு வேண்டி இத்தலையை இறைவனை நோக்கி தவம் இருந்தாள். பரிவு கொண்ட சிவபெருமான் அவளுக்கு புத்திர பெரு வரம் அளிப்பதற்காக இலங்கைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எழுந்தருள எண்ணினார். அதற்கு முன்பாக தன் அடியர்கள் ஐவர்களிடம் தனது திருமேனியை ராவணன் தீண்டும் போது எங்குள்ள குளத்தில் அக்னி தோன்றும் என்று கூறி மறைந்தார். பின்னர் இலங்கையில் எழுந்தருளிய இறைவன் மண்டோதரியுடைய முன்பாக சிறு குழந்தையாக உருவெடுத்து வளமளித்தார். அதாவது வரத்தை அளித்திருக்கிறாரு. அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் அழகை பார்த்து அதனை தன் கைகளால் அள்ளி எடுத்து கொஞ்சி மகிழ்ந்தான். ராவணன் தீண்டியவுடன் உத்திரகோசமங்கை ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் அக்னி வளர்ந்தது. பிரணவ பொருளை உபதேசம் பெற்ற ஐவரும் அந்த அக்னியில் இறங்கி கைலாயம் சென்றனர். ஆனால் இறைவன் அவர்கள் அனைவரையும் மீண்டு அழைத்து அருள் பாலித்தார். இந்த ஐவருமே இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனோடு கலந்துவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனை இங்குள்ள சகஸ்ரலிங்கத்தில் காணலாம். திருக்கோவில் குளத்தின் கரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேதகம சுவடிகளுடன் கோவில் கொண்டிருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் தனி சன்னதியில வீற்றிருந்து அருள்பாலிக்கிறது தான் இதற்கு எடுத்துக்காட்டு. முற்காலத்தில் இந்த பகுதி இழந்த மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. ஆலயத்துடைய தல விருட்சமும் இலந்தை மரம்தான். இங்குள்ள இழந்த மரம் பல நூற்றாண்டை கடந்து விட்டதாகவும் குறிப்பிடப்படுது. இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோசனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்கக்கூடிய தலமாகவும் விளங்குகிறது. சிவன் கோவில்கள்லேயே சிவ வழிபாடுகளில் சிவபெருமானுக்கு தாளம்பூ படைத்து வழிபாடு நடைபெறக்கூடிய கோவில் என்பது இதுதான். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாளம்பூவை கொண்டு பூஜிக்கப்படுவது ஒரு தனி சிறப்பு. ஒரு முறை நான்முகனுக்கும் திருமாலுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி நிலவியது. சிவபெருமான் அக்னி பிளம்பாக உயர்ந்து நிற்க ஒருவர் அடியையும் மற்றொருவர் முடியும் தேடி செல்வது என்று யார் முதல்ல அடியையும் முடியோ பார்த்து வருகிறார்களோ அவரே பெரியவர் என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததும் இந்த திருத்தலத்துல தான். இந்த திருத்தலத்துல இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த சிலை தான், அதாவது மரகத கல்லால் ஆன இந்த சிலை தான். இந்த சிலைக்கு இங்கு பயங்கரமான சக்தி இருப்பதாகவும் சிறப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்படுது. மேலும் இங்கு நடக்கக்கூடிய ஆருத்ர தரிசனம் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அந்த ஆருத்ர தரிசனத்தை தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ பார்த்தது மிகப்பெரிய புண்ணியம் அப்படிங்கிறது இந்த கதை மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. இதை நீங்கள் பார்த்து புண்ணியம் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதே புண்ணியம் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோவை பார்த்து அவங்களும் இந்த சிவபெருமானுடைய அருளை வந்து இந்த வீடியோ மூலிமா பார்த்து பெறட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.